வணக்கம், ஜெயன். இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு முக்கியமான ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட் பார்க்க போகிறோம். புது அரசாங்கம் வந்தாச்சு, கேபினட்டையுமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பெரிய அளவுலலாம் எதுவும் சேஞ்ச் இல்லை. பழைய மந்திரிகள், குறிப்பாக அந்த டாப் ஃபோர்னு சொல்லக்கூடிய ஆஹ், பாதுகாப்புத்துறை, நிதித்துறை, உள்துறை மற்றும் வெளியுறவுத்துறை, இது எல்லாமே வந்து அதே ம, தலைவர்கள் தான் இருக்கிறாங்க. ஸோ இப்போது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த கவர்மெண்ட் மெஜாரிட்டிக்கு கீழே இருந்தாலும் ஃபாரின் பாலிசி அப்படின்றதுல பெரிய மாற்றம் எதுவும் இருக்காதுன்னு சொல்லிட்டு. நான் ஓரளவுக்கு கேலிபிரேஷன் எதிர்பார்த்தேன், அதாவது கொஞ்சம் சில இடங்களில் டோன் டவுன் பண்ணி போவாங்க அப்படின்ட்டு. பட் அந்த பெர்செப்ஷன் முற்றிலுமே தகர்த்தெறிந்திருக்கிறாங்க. அதற்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல சைனா. ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், சைனாவுடைய குளோபல் டைம்ஸில் ஒரு பெரிய எடிட்டோரியலே வந்து அவங்க பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. இனி கூட்டணி ஆட்சி க இந்தியாவில் வந்ததுனால இந்தியாவால் உற்பத்தி துறையில் எந்த காலத்துலையும் சீனா கூட போட்டி போட முடியாது அப்படின்னு சொல்லி பல காரணங்களை வந்து அவங்க அடுக்கியிருந்தாங்க. அதன் பிறகு தாய்வானுடைய பிரதமர் வந்து நம்மளுடைய பிரதமருக்கு அஹ், வாழ்த்து செய்தி தெரிவிச்சிருந்தார். இந்த தேர்தல் வெற்றி அன்னைக்கு ஈவினிங்கே அவர் தெரிவிச்சிருந்தார். அப்போது தெரிவிக்கும் பொழுது இந்தியா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, we will work on mutually beneficial economic and technological partnership அப்படின்ட்டு, இருவருக்கும் பயன்பெறக்கூடிய இருவரும் பயன்பெறக்கூடிய அஹ், ஒரு ஒப்பந்தம், இரு நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து அஹ், பொருளாதாரம் மற்றும் தொழில்நுட்பத்தில் ஒன்று சேர்ந்து பயணிப்போம் அப்படின்றது தான் அதுக்கான அர்த்தம். உடனடியாக சைனாட்ட இருந்து அதுக்கு ஒரு பெரிய ஒரு அப்ஜெக்ஷன் வந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி அரசியல் கணக்கெல்லாம் போடாதீங்க தாய்வானை வச்சு, தாய்வான் கிட்ட நீங்கள் நேரடியாக இந்த மாதிரி பேசுறது வந்து, இந்த மாதிரி வாழ்த்து செய்தி தெரிவிக்கிறது, இந்த மாதிரியான நகர்வுகள், நேரடி உறவு நீங்கள் தாய்வான்கிட்ட வைக்கிறது வந்து எங்களுடைய ஒன் சைனா பாலிசியை வயலேட் பண்ணுது, இந்த ஒன் சைனா பாலிசியை மீறி நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கை தோணியில் இந்தியாவுக்கு வந்து ஒரு இது பண்ணியிருந்தாங்க. நாம் அதுக்கு வந்து பெரிய லெவலில் ரிவர்ட் எதுவுமே கொடுக்கல. ஸோ தாய்வான் நாட்டுடைய தூதரகம் இல்லாமல் இருந்தாலும் பெங்களூர், சென்னை மற்றும் மும்பையில் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அவங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் செட்டப் இங்கே இருக்குது. அது கிட்டத்தட்ட த- தூதரகம் தான். அது அஃபிஷியலாக நம்ம வந்து இது பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் கவனிச்சிங்கனாலும் ஷி ஜின்பிங் இங்கே மகாபலிபுரம் வந்தபோது கூட சென்னைக்கு அந்த ஒரு கூட்டறிக்கையிலுமே வந்து ஒன் சைனா பாலிசியை தூக்கி பிடிச்சு இந்தியா எந்த விதமான அறிக்கையுமே கொடுக்கல. கடந்த நான்கு வருடங்களில் ஒன் சைனா பாலிசி நாங்கள் அங்கீகரிக்கிறோம்னு சொல்லி இந்தியா எந்த இடத்துலையுமே சொல்ல. ஈவன் பிரிக்ஸில் கூட அது ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க. எஸ்சிஓ சமிட்லேயும் ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டுச்சு, ஜி டுவெண்ட்டிலையும் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. பட் இந்தியா அதுக்கு வந்து ஒரு இது ஒப்புதலே கொடுக்கல. இப்போது இந்த ஃபேஸில் போயிட்டு இருக்கும்போது ஒரு புது ஒரு நகரம் வந்து இந்தியா பண்ணுது. உங்களுக்கே தெரியும், ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இந்த மூன்று வருடங்களில் அருணாச்சல் பிரதேசத்தில் ஒரு முப்பது இடங்கள், மலைப்பகுதிகள், கிராமங்கள், ஏரிகள், இது எல்லாமே வந்து அவங்க மேண்ட்ரின் பேரை கூப்பிட்டு சீனா வந்து தன்னோடதுன்னு சொல்லுச்சு. ச- அருணாச்சல் பிரதேஷ் வந்து அவங்க எப்பயுமே வந்து ஜாங் நான் அப்படின்னுவாங்க, தெற்கு திபெத் அப்படின்னு இதுக்கு அர்த்தம். ஜாங் நான் வந்து எங்களுடைய இடம், இந்தியா அத்துமீறி அங்கே இருக்குன்னு சொல்லி பாரத பிரதமர் டிஃபென்ஸ் மினிஸ்டர், ஹோம் மினிஸ்டர் இவங்கெல்லாம் வந்து ஈவன் ராகுல் காந்தி அருணாச்சல் பிரதேஷ் போகும்போது கூட இது எங்கள் நாடு, எங்கள் நாட்டுக்குள்ள நீங்கள் மீறி நுழையிறீங்க, அந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் நான் வந்து பார்த்தோம். இந்த பேர் மாற்றி விளையாடும் போது நீங்களே நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க, நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம வந்து அவங்களோட நாட்டோட பேரெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய குரல் அங்கே எதிரொலிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை இப்போது இந்தியா அஃபிஷியலாக பண்ண போகிறாங்க. திபெத்தோட முக்கு முப்பது முக்கியமான இடங்களுக்கு ஒரு தனி கமிட்டி போட்டு இந்தியாவுடைய இராணுவம், இராணுவத்துக்கும் க இதுக்கும் என்ன சம்மந்தம்னு யோசிக்காதீங்க. இராணுவத்தில் அடிப்படையாக நீங்கள் முதல்ல கற்றுக்கிறது உங்களுடைய வரலாறு. ஸோ இராணுவத்தில் ஒரு தனி குழு ஒன்று போட்டு திபெத்தோட முப்பது இடங்களுக்கும் இந்தியாவுடைய வரலாற்று தொடர்பு என்ன, திபெத்துக்கும் இந்தியாவுக்கும் பெரிய ஒரு வரலா வரலாறு தொடர்பு இருக்குது. ஸோ அந்த தொடர்புகள் என்ன பார்த்து அந்த முப்பது இடங்களோட ஹிஸ்ட்ரியை மொத்தமாக தோண்டி எடுத்து ஒரு ஐந்தாயிரம் வருடம் காலத்தோட வரலாறை வைத்து அப்போ என்ன பெயர்கள் இருந்ததுன்னு பார்த்து அந்த பெயரை இந்தியா இப்போ சூட்ட போகுது. நல்லா கேட்டுக்கங்க, திபெத்தில் இருக்கக்கூடிய முப்பது முக்கியமான இடங்களுக்கு வரலாற்று ரீதியாக அதை ஆர்வ ஆய்வு செய்து அதோட உண்மையான பேர் என்ன, கலாச்சார ரீதியான அந்த பேர் என்ன அப்படின்னு சொல்லி அதை வந்து கண்டுபிடிச்சு அந்த பேரை வந்து இந்தியா இப்போ சூட்ட போகுது. சூட்டி அதுக்கான கெசட் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. இது தவிர இந்த பேர்களை உலகம் முழுக்கும் பிரபலப்படுத்துறதுக்கான வேலையை வந்து நம்மளுடைய தூதரகங்கள் வந்து செய்யும். ஸோ இது சீனாவுக்கு இந்தியா கொடுக்கக்கூடிய ஒரு சம்மட்டி அடி அப்படின்னே பார்க்கலாம். ஸோ அவங்க பேர் மாற்றிட்டாங்க, நம்ம இதில் இதில் வந்து தயக்கம் காமிக்குது தயக்கம் காமிக்குது அப்படின்றப்ப இதில் இதை ரொம்ப கிளியராக போட்டாங்க. இந்த ப்ரொப்போசல், அந்த முப்பது இடங்கள் என்ன, அதுக்கு என்ன பேர் சூட்டணும் அப்படின்ற ப்ரொப்போசல் எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய புது அரசாங்கத்துக்கு கிட்ட ஏற்கனவே வச்சுட்டாங்க நம்மளுடைய அதிகாரிகள். இதை எப்போ அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்கணும். பட் நமக்கு வர செய்திகள் படி பார்த்தீங்கன்னா வெகு சீக்கிரம் வந்து இது இம்ப்ளி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா சீனா ஒரு பக்கம் பேர் மாற்றத்தை மட்டும் செய்யாமல் திபெத்தில் இருக்கக்கூடிய பல நகரங்களுடைய பேரை வந்து மேண்ட்ரின் பேர்களாக மாட்டிகிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு காலத்தில் ஒரு டைனாசிட்டியில் சீனாவுடைய ஒரு சாம்ராஜ்யத்துக்கு கீழே திபெத் ஒரு கொஞ்சம் காலம் குறுகிய காலம் இருந்துச்சு. அதை பேஸ் லைனாக வச்சு திபெத் எங்களுது தான் அப்படின்னு சொல்லி உரிமை கொண்டாடினாங்க. இன்ஃபேக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அவங்க திபெத்தை ஆக்கிரமிக்கும் போது கூட இந்தியா அன்றைக்கி பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கல, நேரு அவர்கள் பிரதமர் இருந்த போதும் பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கல. நாம் வந்து திபெத்தை ஒரு அருணா சைனாவோட பகுதியாக அந்த காலத்தில் ஒத்துக்கிட்டோம். அதை ஒத்துருக்கக்கூடாது, அதை ஒரு டிபேட்டில் வச்சுருக்கோம். ஏன்னா காஷ்மீரோடைய ஸ்டேட்டஸும் இன்னும் சைனா நமக்கு ஒத்துக்கல. ஸோ நீங்கள் ஒன்று செய்கிறீங்கன்னா அதை அவங்க பதிலுக்கு ஒன்று செஞ்சுருக்கணும். அதுதான் ஜியோ பொலிட்டிக்கல் மூவ். பட் அந்த காலத்தில் ஏதோ காரணங்களுக்காக இவங்க பண்ணாமல் விட்டாங்க. இப்போது இந்த இதில் பார்த்தீங்கன்னா திபெத்துன்ற பேரே இப்போ சைனா எடுத்துட்டாங்க. ஷின்ஷியான் சொல்லக்கூடிய ஒரு ப்ராவின்ஸ் இருக்குன்னு பார்த்தோம், ஜிங்கியான்னு சொல்லிட்டு இன்னொரு பேரை சூட்டி இப்போ இந்த திபெத்தோடைய official region Tibet autonomous region T A R அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திபெத்துன்ற பேரே போயிடுச்சு. ஸோ இன்னும் ரெண்டு மூணு வருட காலங்களில் அவங்க இருக்கக்கூடிய பணத்துக்கும் அந்த மீடியா வாங்கி வச்சிருக்கக்கூடிய அந்த இதுக்கும் திபெத்ன்ற பேரே காணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம அதுக்கு உண்டான கிளைமை வந்து இது பண்ணுறோம். ஸோ திபெத்தில் இருக்கக்கூடிய முப்பது நகரங்களுக்கு இந்தியா தன்னோட பேரை சூட்டில் திபெத்துக்கு அந்த ஹிஸ்டாரிக்கலாக இருந்த வரலாற்று ரீதியாக இருந்த பேரை தான் அவங்க சூட்டுறாங்க. இன்னொரு உதாரணத்துக்கு ஷிங்ஜியாங்கில் இருக்கக்கூடிய மூணு கோடி ஊகரின இஸ்லாமியர்கள், இவங்க இவங்களை பற்றி யாருமே பேசுறது கிடையாது. இங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள், இங்கே இருக்கக்கூடிய அவங்க வழி நடத்தக்கூடிய கட்சிகள் யாருமே இதை வந்து அப்படியே அவங்களுக்கு தெரியாமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. மூணு கோடி பேர் அங்கே இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து இன்றைக்கு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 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 ஆயிரம் வருஷத்துக்கும் தாண்டியான வரலாறு இருக்குது. அவங்களுடைய சாம்ராஜ்யங்கள் இருந்திருக்கு. இன்றைக்கி அவங்களுடைய கடைசி மசூதியில் இருக்கக்கூடிய டூம்பு, அந்த கூம்பு வடிவில் இருக்கும் பார்த்துருப்பீங்க மசூதிகளில், அதை இடிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த வடிவில் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரே ஒரு மசூதி மட்டும் தான் இருந்துச்சு. இப்போ அதையும் இடிச்சிட்டு அதை இப்போ ஃப்ளாட் ஆக்கிட்டாங்க. ஃப்ளாட் ஆக்கிட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சீனாவுடைய இதில். ஸோ இதை வந்து கல்ச்சரல் ஹோமோஜனைசேஷன் சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு உண்டான எதுவுமே இருக்காது, எந்த மதத்துக்குமே எதுவுமே இருக்காது, எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பெயர்கள் மாற்றப்படுது, அவங்களுடைய கலாச்சாரம் மாற்றப்படுது, அவங்களுடைய உணவு வகை மாற்றப்படுது. மீறி போகிறவங்களுக்கு வந்து இப்போ சீனாவில் ஊகர் இன மக்களுக்கு என்ன நடக்குதுன்றது தெரியும். அந்த ஊகர் ஜின்ஜியாங்லேருந்து வரக்கூடிய பல ஏற்றுமதி பொருட்களுக்கு பல நாடுகள் வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க, இந்தியா உட்பட. ஸோ இந்த மாதிரியான இதை பண்ணும் பொழுது இந்தியா இந்த நகர்வை எடுத்து எடுக்கிறது வந்து ரொம்ப ஒரு சர்ப்ரைசிங்காக இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ புது கவர்மெண்ட் வந்துருச்சு. இப்போ ஜென்ரலாக என்ன நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ புது கவர்மெண்ட்டுக்கு மெஜாரிட்டி இல்லை, இது ஒரு வீக் கவர்மெண்ட், இது வீக் கவர்மெண்ட்டுன்ட்டு. பட் இந்த பத்து வருடத்தில் மெஜாரிட்டி இல்லாத போது இருந்தபோது பண்ணாததை இப்போ பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ சீக்கிரம் வந்து மோடி அரசாங்கம் இந்த லிஸ்ட்டை பப்ளிஷ் பண்ணுவாங்க, கெசட்டில் பப்ளிஷ் பண்ணுவாங்க. இந்த பெயர்களை உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு பெரிய குளோபல் கேம்பெயினை இந்தியா இது பண்ணுது அப்படின்னு பார்க்குறோம். இது நல்லா கேளுங்க, இது புது பெயர் வைக்கல, நம்மளோட பெயர்களை வைக்கல, வரலாற்று ரீதியாக ஒரு பெரிய ரிசர்ச்சை பண்ணி அந்த பெயர்களை மட்டும்தான் நம்ம திரும்ப அந்த உண்டான பெயர் சுட்டோம். இப்போ வாரணாசிக்கு வந்து பனாரஸ்ன்னு ஒரு பேர் இருக்குது. அது வந்து மாம்பழ ஜூஸ், ரஸ் அப்படின்றது ஜூஸு, பனா அப்படின்னா உங்களுக்கு வந்து பண்ணுன்னு அர்த்தம். ஸோ அந்த இடத்துல அந்த காலத்தில் பிரிட்டிஷ் வச்ச பேர் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். ஊட்டக்கா மூன்றுன்னு இருந்ததை வந்து இப்போ நம்ம ஊட்டின்னு மாற்றிருக்கிறோம். ஸோ இந்த சொல்லாடல்லாம் வந்து அதுக்குண்டான ரிசர்ச்சை பண்ணி திரும்ப கொண்டு வராங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போது இந்த வேலையை இனிமே இந்த பேர் மாத்துற வேலை, அடுத்தவங்க குழந்தைக்கு இவங்க பேர் வைக்கிறதெல்லாம் பண்ணிட்டு இருந்ததுன்னா உங்களுடைய நீங்கள் ஆக்கிரமித்து கை சிறைபிடிச்சு வச்சிருக்க குழந்தைக்கும் நம்மளால் அந்த பேரை சூட்ட முடியும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ இதே மாதிரி நீங்கள் இன்னொரு இதை எடுத்தீங்க அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், நம்மளோட எம்இ அவங்களோட அதிகாரப்பூர்வமான ட்விட்டர் ஹேண்டில் இருக்குது, எக்ஸ் தள பதிவு இருக்குது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சைனா வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, புது அரசாங்கத்துக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நக்கல் என்ன அப்படின்னா, Xi Jinping அஃபிஷியலாக ஒரு எக்ஸ் தளத்தில் கிடையாது, பட் நீங்கள் வந்து Xi Jinping வாழ்த்து தெரிவித்தார் அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் அஃபேர்ஸை வச்சு அவங்க சொல்கிறாங்களாம், உங்கள் தகுதி இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் எங்கள் பேரரசர் வந்து உங்கள் வீட்டிலாம் பேச மாட்டார், அவருடைய ஒரு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி தான் உங்ககிட்ட பேசுவாருன்னு சொல்லிட்டு இந்தியா கொடுத்த பதிலடி அந்த ட்வீட்லாம் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு புரியும். எம்இ என்ன ட்வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் இதை வந்து ஆமோதிக்கிறோம். இந்த இரு நாட்டுடைய வளர்ச்சி இதெல்லாமே வந்து வ வருங்காலத்தில் mutual respect, mutual interest, mutual sensitivity இது இருந்தால் மட்டும்தான் இப்போ முன்னாடி போக முடியும் அப்படின்றத சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே அங்கே வந்து மரியாதை இருக்கணும், ரெண்டு தரப்புக்குமே அதோட இன்ட்ரெஸ்ட்டுமே அங்கே வந்து ப்ரொடெக்ட் பண்ணப்படணும், ரெண்டு பேருக்குமே அந்த சென்சிட்டிவிட்டி, யாருக்கு என்ன டெரிட்டரி சென்சிட்டிவிட்டி இருந்தால் நம்ம கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சர்க்காஸ்டிக்காக வாழைப்பழத்தில் ஊசியை தர மாதிரி ஒரு மெசேஜ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ சைனா கிட்ட எந்த விதத்துலையும் இந்தியா எங்கேயுமே பெண்டாகி போக மாட்டாங்க, இன்னும் அக்ரெசிவாக போவாங்கன்றத இந்த முதல் மூன்று நாட்கள் இப்போ நடந்த நிகழ்வுல பார்த்து தெரியலாம். ரெண்டாவது பாகிஸ்தான். நேற்று நம்ம பார்த்தோம் ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சு. சில பேர் கமெண்ட் போட்டுறீங்க, அது எப்படி போய் கிரிக்கெட் மேட்சை போய் நிறுத்த முடியும், யாருன்னே தெரியாமல் அப்படின்ட்டு. தெளிவாக அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது நமக்கு கிளியராக இன்ஃபர்மேஷன் இருக்குது, அதை பாகிஸ்தானை பேஸ் பண்ண ஒரு தீவிரவாத கும்பல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு ச தீவிரவாதிகள் ரெண்டு பேருமே பாகிஸ்தானை சேர்ந்தவங்கன்னு தெரியுது. இன்னொரு அன்கன்ஃபர்ம்டு ரிப்போர்ட் வந்து பாகிஸ்தானுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸஸான எஸ்எஸ்ஜி, ஸ்பெஷல் சர்வீசஸ் குரூப், அதோடைய இரண்டு இராணுவத்தினர் தான் ஊடுருவி இந்த வேலையை பண்ணியிருக்காங்கன்றதும் ஒரு அன்கன்ஃபர்ம்டு ஒரு செய்தி வருது. அஃபிஷியலாக எல்இடி லஷ்கர் இ தொய்பாவுடைய அந்த இன்னொரு பேர், இஸ்லாமிய பேரை மாற்றி ஒரு ஆங்கில பேர் வச்சுட்டு இருக்காங்க, ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட்டு. அவங்க இப்போ அஃபிஷியலாகவே கிளைம் பண்ணியிருக்காங்க, நாங்கள் தான் அந்த தாக்குதலை பண்ணோம்னு சொல்லிட்டு. ஹோப் உங்கள் டவுட்டு கிளியர் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். கிரிக்கெட் முக்கியம் கிடையாது, மக்களோட உயிர் மட்டும்தான் முக்கியம், தேசத்தோட பாதுகாப்பு முக்கியம், நம்மளோட இறையாண்மை முக்கியம். இப்போ அடுத்த இதுக்கு பாகிஸ்தான்கிட்ட என்ன ரியாக்ஷன் வருதுன்னு பாருங்க. ஷபாஸ் ஷெரீஃப் அவங்களோட பிரதமர் வந்து ஒரு லைன் ஒரு ட்வீட் போடுறாரு, நரேந்திர மோடி அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அந்த ட்வீட் பாருங்க. பிரதமரும் வந்து பதிலுக்கு உங்கள் வாழ்த்துக்களுக்கு thank you அப்படின்ற மாதிரி ஒரு லைன் ஒரு ட்வீட் போட்டார். ஆனால் அவருடைய அண்ணனான நவாஸ் ஷெரீஃப் வந்து ஒரு பெரிய ட்வீட் போட்டிருக்காரு. உங்களுக்கு மூன்றாவது முறையை நீங்கள் பிரதமராக வந்தது உங்களுடைய மக்கள் உங்கள் மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையை வந்து காமிக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த விரோதம் இந்த வன்மத்தெல்லாம் மறந்துட்டு இரு நாடும் பயணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிரதமர் அவர்கள் ரொம்ப அழகாக ஒரு பதில் கொடுத்துருந்தாரு. என்றைக்குமே விரோதத்தையும் வன்மத்தையும் எங்கள் நாடு வந்து இது பண்ணது கிடையாது, ஆனால் இந்த மாதிரியான பயணத்துக்கு நாங்களும் ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த ட்வீட்டோட ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா இதை தாண்டி பாகிஸ்தானில் வந்து ஒரு பெரிய இதுவோ எதுவுமே கிடையாது. பாகிஸ்தானுக்கு இன்விடேஷன் போகலை, ஏன்னா அவங்க ரெஸ்பாண்டே பண்ணலை. நம்ம போய் இன்விடேஷன்லாம் போய் வைக்க முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாலில் நம்ம இன்விடேஷன் வச்சோம், அவங்களுடைய அன்னைக்கு பிரதமரும் வந்தார், ஷவாஷ் நவாஸ் ஷெரீஃபும் வந்ததெல்லாம் பார்த்தோம். ஸோ பாகிஸ்தான் உறவு அப்படின்றது இனி ரெக்கவர் ஆகிறதுக்கான வாய்ப்பு எதுவுமே கிடையாது. ஏன்னா இது அவங்களா பண்ணிக்கிட்டது. நம்ம எப்பவுமே இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு இன்னும் பிரதமர் நேரடியாக பாகிஸ்தானை வந்து கண்டனம் பண்ணி ஒரு இதை தெரிவிக்கலை, அவர் அந்த டெக்கோரம் வந்து மெயின்டைன் பண்ணுறாரு. ஆனால் மோடி அரசாங்கத்தில் இப்போ அமைச்சராக பதவியேற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைச்சர், மத்திய அமைச்சர் அத்தாவலே அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டிவியில் பேசும்போது இந்த தாக்குதலை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது இதே மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா சீக்கிரம் பாகிஸ்தான் மேலே ஒரு போர் தொடுத்து அந்த பிஓகே மீட்டே அவங்க கொட்டத்தை அடக்கணும்னு சொல்லி யார் சொல்கிறாங்க? மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய மு புது அமைச்சரவையில் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய அத்தாவலே அவர்கள் வந்து ஒரு டிவி டெலிவிஷன் பேட்டியில் சொல்கிறாரு. ஸோ பாகிஸ்தானுக்கு தெளிவான ஒரு எச்சரிக்கை, இதுக்கு மேலே நீங்கள் எப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்கள் மேலே போர் தொடுக்க இந்தியா தயங்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு பக்கம் சைனா கிட்ட அக்ரெசிவாக போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த பேர் மாற்றம் வரும்போது சீனா நிச்சயமாக தன்னோட எதிர்ப்பை பல ரூபங்கள் வந்து அதை வந்து தெரிவிக்கும். அதே மாதிரி இந்த சைடுமே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கூட எந்த சமரசமும் போகாமல் போர் எச்சரிக்கையை இந்தியா வந்து நேரடியாக இப்போ கொடுத்துருக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரின் பாலிசி இந்த இரண்டு நாடுகளை எதிரிகளை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதுல எந்த சுணக்கமுமே இந்த புது அரசுல இருக்காது, எங்கேயுமே அவங்க தங்கி போகிறதில்ல அப்படின்றதையும் பார்க்குறோம். ரெண்டாவது, இதற்கு இன்னைக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான மூன்று கட்சிகள் அவங்களுமே ஒன்று சேர்ந்து இந்த விஷயத்துல பயணிக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், கேபினட் கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டி உச்சபட்ச பாதுகாப்பு அமை அமைப்பு அதுதான் பாரதத்தோடது. அந்த அமைப்பில் இந்த நான்கு தலைவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க, ஏற்கனவே இருந்தவங்க தான், கூட்டணி கட்சிகள் அதில் யாருமே கிடையாது. ஸோ அப்போ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலையும் பார்த்தீங்கன்னா ஃபாரின் பாலிசியில் இன்னும் அக்ரெசிவாக போகிறாங்க அப்படின்னு தெரியுது. இதே சமயத்தில் இந்தியாவும் பிலிப்பைன்ஸும் சேர்ந்து தென்சீன கடல் பகுதிகளில் ஒரு முக்கியமான இராணுவ பயிற்சி இரண்டு கடற்படையும் சேர்ந்து செய்கிறாங்க. ஸோ கிளியர் கட்டாக இந்த வருங்காலங்களில் அடுத்த ஒரு ஐந்து வருட காலங்களில் இந்த ஃபாரின் பாலிசி இரண்டு நாடுகளுக்குமே வந்து எங்கேயுமே சளைக்காமல் ரொம்ப அக்ரெசிவாக தான் எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படின்றது தெளிவாக தெரியுது. எந்த விதமான ஒரு சேஞ்சுமே அதில் இல்லை, இன்னும் அக்ரெசிவாக போகிறாங்கன்றதை பார்க்குறோம். குறிப்பாக இந்த முப்பது இடங்கள்ல இந்த பேர் மாற்றத்துக்கான நடவடிக்கை இவங்க எப்போ ஒரு சமீபத்தில் இப்போ வருங்காலங்களில் பண்ணிடுவாங்க, ஒரு ரெண்டு மாதங்களில் பண்ணிடுவாங்கன்றது என்னோட நம்பிக்கை. அப்படி செய்யும் பொழுது முழு மெஜாரிட்டியில் இருந்ததை விட இந்த இடத்துல இன்னும் அக்ரெசிவாக போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.